ராசிக்கார அன்பர்களே காதல் அப்படின்னாலே உங்களுக்கு ரொம்ப இஷ்டங்க ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம்தான் நீங்க காதலிக்கிறவங்க மேல ரொம்ப உயிரா இருப்பீங்க அவங்களுக்கு தேவை என்ன தேவையாக இருந்தாலும் சரிங்க அதை அப்படியே பேசிச்சு கொடுப்பீங்க பேச்சு மாறாம பேசுவீங்க எனக்குமே நீங்க சொன்ன வார்த்தையை காப்பாற்றணும்னு எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் சரி அதை நான் சொல்லிட்டவங்ககிட்ட நான் காப்பாற்றுவேன்ப்பா அப்படின்னு ஒரு ஒரு விஷயத்துலயுமே அது எதுவாக இருந்தாலும் சரி சொன்ன வாக்க நான் காப்பாற்றுவேன் காப்பாத்தாம நான் என்னைக்குமே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி எப்பவுமே இவர்கள் ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க அப்படின்ற போது அதற்காக எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு இந்த கண்ணிராசிக்கார்கள் பயங்கரமா முயற்சி பண்ணுவாங்க அவங்க செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க அவங்க மிரட்டுறாங்க அப்படின்னு யோசிக்கவே மாட்டாங்க இந்த கண்ணிராசிக்காரர்கள் உண்மை பக்கம் இருக்கா உனக்கு துணைய நான் இருப்பேன் அப்படின்னு இருப்பாங்க இந்த கன்னிராசிக்காரர்கள் இது காதல்ல மட்டும்தான் கேட்டீங்கன்னா கிடையாதுங்க இவர்களுடைய நண்பர்களாக இருக்கலாம் இல்ல குடும்பத்தார்களாக இருக்கலாம் ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா பார்த்துட்டு இவங்க விட்டுட்டு எல்லாம் போக மாட்டாங்க அந்த இடத்துல அவங்களுக்கு என்ன உதவி வேணும் அப்படின்றத தன்னால முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய மன அவங்களுக்கு உதவி செய்வாங்க பணம் காசுன்னு பார்க்க மாட்டாங்க உதவின்னு வந்துருச்சுன்னா எதுவாக இருந்தாலும் சரி மத்தவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு தான் போவாங்க இந்த கன்னிராசினுடைய மனசுல எப்பவுமே எண்ணங்கள் இருக்கும் மற்றவங்க மேல ரொம்ப அதிகமா அன்பு வைப்பாங்க அதுவும் இந்த காதல் வாழ்க்கை நண்பர்கள் முக்கியமா குடும்பத்து மேல பயங்கரமான அன்பு அவர்கள் இல்லைன்னா இப்பவும் நான் இல்லை அப்படின்ற அளவுக்கு இவர்கள் அவர்கள் மேல அந்த அளவுக்கு அதிகப்படியான அன்பு வைப்பாங்க என்னதான் இந்த கண்ணிராசிக்கார்கள் இவ்வளவு இதுக்கும் நல்லவர்களாக தெரிஞ்சாலும் மற்றவர்கள் நல்லதே செஞ்சாலும் மற்றவருடைய பார்வை இருக்கு பார்த்தீங்களா இப்போ நீங்க ஒருத்தங்களை பாக்குறீங்க அப்படின்ற போது உங்களுடைய மனசுல அவங்களுடைய சிந்தனைகள் எண்ணங்கள் எல்லாம் ரொம்ப நல்லதா இருக்கும் அதனால உங்களுக்கு அவங்களை வரைக்கும் அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்ற எண்ணம் ஆனா அதே எண்ணம் உங்கள் மீது மற்றவர்களுக்கு வருதான்னு கேட்டீங்கன்னா கிடையாது நீங்க யார நல்லவன் நினைக்கிறீங்களோ இந்த கண்ணிராசிக்கார்கள் யார நல்லவன் அதிகமா நம்புறாங்களோ யார் மேல அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் வைக்கிறாங்களோ அவர்களால இவர்கள் வாழ்க்கைய துளர்ச்சி வண்ணமாக தாங்க இருக்காங்க முக்கியமா சொல்ல போனா காதலி காதலன் இவர்கள் மேல பயங்கரமா அனுபவிச்சாங்க உயிரே நீதான்பா அப்படின்ற அளவுக்கு காதல் பண்ணாங்க ஆனா கடைசியில அவங்க தூக்கி போட்டு போனதுக்கு அப்புறமா அவங்களால ஏத்துக்கவே முடியல இந்த நிமிஷம் வரைக்கும் தான் வாழவா சாகவான்ற நிலைமையில தான் இருக்காங்க இந்த கன்னிராசிக்கார்கள் இவர்களை பொறுத்த வரைக்குமே காதல்ன்ற ஒரு விஷயம் ஒருத்தரை தான் காதலிக்கிறேன் ஒரு வாழ்க்கையில ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க தான் அதே எப்படி ஒரு அம்மா போலதான் காதலியும் மனைவியும் பல பேர் வந்தாங்க அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு மனசு இவங்களுக்கு எப்பவுமே உண்டு இது நாள் வரைக்குமே காதலிச்சவங்களை விட்டுட்டு போயிட்டாங்க ஏமாத்திட்டாங்கன்றதுக்கு அப்புறம் கூட வேற ஒரு பெண்ணையும் இல்ல ஆணையோ நினைச்சு பார்க்காத ஒரு நபராக தான் இந்த கன்னிராசிக்கார்கள் இருக்காங்க இவங்களால பல நபர்கள் கூட ரிலேஷன்ஷிப்ல வச்சுக்க முடியும் இவங்களுக்கு அந்த அளவுக்கு திறமை இருக்கு இவங்களுடைய அன்பு அந்த அளவுக்கு இவங்க கிட்ட வசதி வேலை எல்லாமே இருந்தாலும் அப்படி பண்ண மாட்டாங்க எதுவும் இல்லைனாலும் பண்ண மாட்டாங்க எல்லாமே இருந்தாலும் பண்ண மாட்டாங்க ஏன்னா இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு தெரியும் நம்ம ஒருத்தங்களால ஏமாத்தப்பட்டுட்டோம் நம்மளால இனி யாரும் ஏமாறக்கூடாது முக்கியமா என் வாழ்க்கையில ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க அப்படின்ற மனசுலதான் இருக்கு அப்படி இருக்கும்போது எப்படி நான் இன்னொருத்தங்களால நினைச்சு பார்க்க முடியுன்ற ஒரு எண்ணம் காதல்ல தோல்வி அடைந்தாங்க அது மட்டும் இல்லங்க இவர்களுடைய வாழ்க்கையில எதிரான வரைக்கும் திருமணமும் என்றுதான் சொல்லணும் காதலிக்காதவர்களுக்கும் திருமணம் நடக்கல காதலிச்சவர்கள் வேணுக்களை திருமணம் பண்ணிக்கல அப்படின்றதான் சொல்ல முடியும் முக்கியமா இந்த கண்ணிராச்சினுடைய வாழ்க்கையில இன்னொரு பெரிய பிரச்சனை இருக்குன்னா அது பண பிரச்சனை தான் இவர்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி கடுமையா கஷ்டப்படுவாங்க உழைச்சி கஷ்டப்பட்டு பணத்தை வீட்டுக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்னா இவருடைய வீட்டில் இருக்கக்கூடிய சில நபர்கள் வேனுக்கு இவர் இருக்கக்கூடிய பணத்தை அப்படியே ஆட்டே போடுறதுக்காக தாங்க பார்ப்பாங்க இவர்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிச்சு கொண்டு வருவாங்க ரொம்ப எளிமையா அங்க இருக்கக்கூடிய சில கேவலமான நபர்கள் பணத்தை இவர்களிடம் இருந்து பறிப்பதற்காக என்னென்ன கேவலமான வேலைகள் செய்ய முடியுமோ அத்தனை வேலைகளையும் செஞ்சு இவர்களிடமிருந்து பணத்தை பறிச்சு இவர்கள் நல்லவங்க தான் இல்லைன்னு சொல்ல முடியாது ஆனா இவர்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் அப்படி இருக்காங்களான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க முழுக்க முழுக்க ஒரு ஏமாத்துக்காரர்களாகவும் ஏமாத்தப்படணும் அப்படின்றதுக்காக பல விஷயங்களை செய்யணுன்றதுக்காகவும் செய்றாங்க இப்படிப்பட்ட இந்த கண்ணிராசனுடைய வாழ்க்கை மாறுமா இதுக்கப்புறம்லாம் வாழ்க்கை மாறவே மாறாது அப்படின்னு பல விதமான குழப்பங்களையும் பல விதமான பயங்களையும் வச்சிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய குறுகிய காலங்களில் மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகள் நடக்கப் போகுது நீங்களே நம்ப முடியாத அளவுக்கு நன்மைகளை பார்க்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்களை இருக்கக்கூடியது எந்த அளவுக்கு இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கை மாறுதலை பற்றி தள செலவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வை இருக்கப்படும் இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நாம் பார்க்கலன்ற போதும் மறக்காம மறக்காமல் இருக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு மோட்டிஃபேஷன் வந்து இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க கன்னிராசிக்கார அன்பர்களே முதலாவது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இப்போ வரைக்கும் காண்ற இந்த பண பிரச்சனைக்கான முற்றிலுமான தீர்வுன்றது கிடைக்குங்க இதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கையில இவ்வளவு பண கஷ்டங்கள் இருந்திருந்தாலும் அதை தீர்க்கணுன்றதுக்காக பலவிதமான விதமான முயற்சிகள் நீங்க என்னதான் நீங்க கஷ்டப்பட்டாலும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனைக்கான தீர்வுன்றது முழுவதுமாக கிடைக்கவே இல்லை நாளைக்கு நாள் அதை அதிகரிச்ச வண்ணமா இருந்துச்சு அப்படிப்பட்ட பண கஷ்டம் என்பது முழுவதுமாக கீழக்கூடிய நாளாகவே இருக்க போகுது இந்த கன்னிராசனுடைய வாழ்க்கையில பண கஷ்டத்தோடு இந்த கன்னிராசியுடைய வாழ்க்கையில சொந்தமா வீடு வாங்கணும் நிலம் வாங்கணும்ன்ற பயங்கரமான ஆசைனால இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு உழைச்சாங்க ஆனா கூட இருக்கக்கூடிய சகோதரர்கள் சகோதரிகள்னு எச்சத்தனமான வேலைகளை பார்த்து சொத்து பிரிக்கிறத சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இவர்களை ஏமாற்றிட்டு இவர்களிடம் இருக்கக்கூடியத மொத்தமா ஆட்டை போட்டாங்கன்னு சொல்ல முடியும் இதனால் வரைக்கும் இந்த கன்னிராசிக்காருடைய வாழ்க்கையில தனக்கு சொந்தம் நினைச்சக்கூடிய பல நபர்கள் இவர்களை சொந்தம் இல்லாத விஷயங்களுக்கு எப்படி அப்படின்ற மாதிரி கொடுக்க விடாம எல்லாத்தையுமே தடுத்து எல்லாத்தையுமே பறிச்சுட்டாங்கன்னாலும் சொல்ல முடியும் இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட கேவலமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த நபர்கள் தான் இவர்கள் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அதற்கு மாற்றாக இருக்கக்கூடிய விஷயமாக அவையில் இந்த கன்னிராசிக்காரகளுக்கு கன்னிராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கும் முற்றிலுமான தீர்ப்பு இருக்கும் திருமணமாகாம கவலைப்படுற நீங்க திருமண வாழ்க்கையை பார்ப்பீங்க நான் முதலே சொன்னேன் பாத்தீங்களா உங்களுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்குமே கல்யாணம் இல்ல இது போன்ற விஷயம் கணக்காம கஷ்டப்படுறீங்களே அப்படிப்பட்ட ஒரு விஷயத்திற்கு தீர்வு கிடைக்கக்கூடிய விதமாக கல்யாணம் செய்து கொண்டு மற்றவர்கள் முன்பு மரியாதையுடனும் மன சந்தோஷத்துடனும் வாழக்கூடிய நிலைமைக்கு நீங்க தள்ளப்படுவீங்க அது மட்டும் இல்லைங்க எத்தனையோ நாட்களாக நீங்க ஆசைப்பட்டீங்க இந்த கன்னிராசிக்கார்கள் சொந்தமா வீடு வாங்கணும் நிலை வாங்கணும் அது நிறைவேறக்கூடிய காலங்களாக இப்போ இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போதும் முந்தையதான் நீங்க என்னதான் ஆசைப்பட்டாலும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கவே நடக்காது நீங்க முயற்சி பண்ணாலும் அதுல தான் போவீங்களே தவிர உங்களுடைய வாழ்க்கையில நடந்த வண்ணமா கிடையவே கிடையாது ஆனா அப்படிப்பட்ட வாழ்க்கை மாறுவதற்கான ஏற்ற காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை நீங்க இதுக்கப்புறமா பார்க்க போறீங்க இதற்கு முன்பு நீங்க பல இடங்கள்ல தோத்திருக்கலாம் பல விஷயங்களையும் தோத்துருக்கலாம் அப்படி தோல்விகள் இல்லாத ஒரு வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை நீங்க பார்க்கக்கூடியதாக இருக்கும் இந்த கண்ணிராசிக்காரர்களுக்கு கன்னிராசியினுடைய வாழ்க்கையில சின்ன சின்ன கஷ்டங்களுமே நீங்கி முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும் முந்தி நீங்க எந்த ஒரு விஷயத்த செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சீங்களோ அப்படிப்பட்ட விஷயங்களை கூட செய்து வாழ்க்கையில முன்னேறுவதற்கான வழிகளையும் வாழ்க்கையினுடைய மாற்றத்தையும் நீங்கள் கண்டு கொள்ள முடியும் அது மட்டும் எந்த ஒரு விஷயம் உங்களுக்கு எதிரான வரைக்கும் கஷ்டத்தையும் பிரச்சனைகளை மட்டுமே கொடுத்துக்கிட்டு இருந்துச்சோ அப்படிப்பட்ட விஷயங்கள் தீர்ந்து வாழ்க்கையினுடைய சரித்திரத்தை மாற்றக்கூடியதாக அமையப் போகுது இது நீங்க எதிர்பார்த்ததை விட பல மடங்கு நன்மைகள் தரக்கூடியதாக இருக்க போகுது அதனால இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் நல்லதும் நடக்க ஆரம்பிக்கும் அன்புக்குரிய காதல் உங்களுடைய வாழ்க்கையில பிரிந்திருந்தாலும் அதை சேர்வதற்கான சூழ்நிலைகள் உண்டாகும் நீங்க யார் மேல விரும்புறீங்களோ யார் அதிகமா விரும்புறீங்களோ யார் மேல அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் வைக்கீங்களோ அவர்களோடு சேர்ந்து வாழக்கூடிய நிலைமை என்பது இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது நீங்க முன்னேறி செல்ல போறீங்க உங்க வாழ்க்கையில இதற்கு முன்பு வரைக்கும் அன்பு பாசம்ன்றது பெருசா கிடைக்காம இருந்தாலும் இனி வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும் உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு உங்க மேல சமத்துவம் வெறுப்பு அப்படின்னு நிறைய நாட்கள் இருந்துச்சு முக்கியமா உங்களுடைய குடும்பத்தார்களுக்கு உங்க உங்களை கண்டாலே பிடிக்காது அப்படின்றது போல பல விஷயங்களை நீங்க இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில பார்த்திருக்கீங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் மாறக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்க போகுது நீங்க இருக்கக்கூடிய வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்ப்பீங்க சில விஷயங்கள்ல இதற்கு முன்பு தோத்து இருந்தாலும் அப்படிப்பட்ட அனைத்துமே மாறி முன்னேற போறீங்க உங்களுடைய வாழ்க்கையில கம்பி இது நாள் வரைக்குமே நீங்க எந்த ஒரு விஷயத்த பேசினாலும் கம்மியா பேசு கம்மியா இரு அப்படின்னு எல்லா விஷயத்தையுமே உங்களை டிமோட் பண்ணி தான் பேசிட்டே இருந்திருப்பாங்க நீங்க நல்லதே செய்ய போனாலும் நீங்க ஏதாவது பண்ற அப்படின்ற மாதிரி உங்களை தடுத்து இருப்பாங்கன்னு தவிர நீ இதை செய் அப்படின்னு யாருமே உங்களுக்கு உறுதுணையாக இருந்திருக்க மாட்டாங்க அப்படிப்பட்ட விஷயங்கள் மாறி உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களை பார்க்கக்கூடியதாக அமையும் தோல்விகளை மட்டுமே இதற்கு முன்பு உங்களுடைய வாழ்க்கை நீங்க பார்த்தீங்க அப்படிப்பட்ட தோல்விகள் என்பது காணாமல் போகி உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்கு நீங்கள் முன்னேறக்கூடிய வகைகளை வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிப்பீங்க இதனால் வரைக்கும் கன்னிராசினுடைய வாழ்க்கை இப்படி அமைஞ்சது இல்லை ஆனால் இப்படி தான் வரக்கூடிய காலங்கள் அமைய போகுது அந்த அளவுக்கு மாற்றங்கள் நடக்கும் நம்பிக்கையோடு காத்திருங்கள் நிச்சயம் நல்லதே நடக்கும் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் மேல நீங்க நம்பிக்கை வைங்க அடுத்தவர்கள் நம்பாதீங்க அதுவே உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னுதாரணமாகவும் முன் வெற்றி பயணமாகவும் அமையும் தைரியமா காத்துருங்க தன்னம்பிக்கையோடு இருங்க இனி எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் சரிங்க எதிர்த்து நிக்கிறதுக்கு ஒரு தைரியம் என்பது கன்னிராசிக்காரிடம் இருந்தாலே போதுங்க எவ்வளவு பெரிய கஷ்டங்களாக இருந்தாலும் சரி அதை நின்று ஜெயிச்சு வாழ்க்கையில முன்னிட்டு வர முடியும் அப்படிப்பட்ட காலங்கள் இருக்கு அதை காத்திருந்து அதை கையாளுவது உங்களுடைய கைகளை இருக்கு